ராமநாதபுரம் விற்பனை குழுவின் கட்டுப்பாட்டில் ராமநாதபுரம், பரமக்குடி, கமுதி, முதுகுளத்தூர், ராஜசிங்கமங்கலம் மற்றும் திருவாடனை ஆகிய ஆறு ஒழுங்குமுறை விற்பனை கூடங்கள் செயல்பட்டு வருகின்றது. அறுவடை காலங்களில் விளைபொருட்களின் உற்பத்தி அதிகரித்து சந்தை விலை குறைவாக இருக்கும் பட்சத்தில் விலை வீழ்ச்சியடையும் போது விவசாயிகள் ஒழுங்குமுறை விற்பனை கூடங்களில் உள்ள கிட்டங்கிகளில் விளைபொருட்களை இருப்பு வைத்து லாபகரமான விலை கிடைத்திடும் போது விற்று பயனடையலாம். அறுவடை காலங்களில் விளைபொருட்களை விற்பனை செய்யாமல் கிட்டங்கிகளில் இருப்பு வைத்து இரண்டு அல்லது மூன்று மாதங்கள் கழித்து விற்பனை செய்வதால் ஒரு மூடைக்கு முன்னூறு முதல் ஐநூறு வரை லாபம் அடையலாம். ராமநாதபுரம் விற்பனை குழுவில் உள்ள மேற்கண்ட ஆறு ஒழுங்குமுறை விற்பனை கூடங்களில் விவசாயிகளின் பயன்பாட்டிற்கான உட்கட்டமைப்பு வசதிகளான பதினாறாயிரத்தி ஐநூறு மெட்ரிக் டன் கொள்ளளவில் பனிரெண்டு கிட்டங்கிகள் வசதிகள் உள்ளன. கிட்டங்கிகளில் இருப்பு வைக்கப்படும் விளைபொருள்களுக்கு விவசாயிகளுக்கு ஒரு மெட்ரிக் டன்னிற்கு நாள் ஒன்றுக்கு ஒரு ரூபாய் என குறைந்த வாடகையாக நிர்ணயிக்கப்பட்டுள்ளது. தற்சமயம் அனைத்து ஒழுங்குமுறை விற்பனை கூடங்களிலும் உள்ள கிட்டங்கிகளில் தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒரு மெட்ரிக் டன் அளவில் விளைபொருள் விவசாயிகள் மற்றும் வியாபாரிகளால் இருப்பு வைக்கப்பட்டுள்ளது. ஒழுங்குமுறை விற்பனை கூடங்களில் உள்ள பதிமூவாயிரத்தி ஐநூறு மெட்ரிக் டன் கொள்ளளவு கொண்ட பத்து சேமிப்பு கிட்டங்கிகளிலும் இரண்டாயிரத்தி நூறு மெட்ரிக் டன் கொள்ளளவு கொண்ட இரண்டு குளிர்பதன கிட்டங்கிகளும் மத்திய அரசின் கிடங்கு மேம்பாட்டு மற்றும் ஒழுங்குமுறை ஆணையத்தால் அங்கீகரிக்கப்பட்டுள்ளது. இதன் மூலம் கிட்டங்கிகளில் இருப்பு வைக்கப்படும் விளை பொருள்களுக்கு விற்பனை குழுவால் வழங்கப்படும் பொருளீட்டு கடனின் உச்சவரம்பை விட வங்கிகள் மூலம் பொருளின் மதிப்பில் எழுபத்தி ஐந்து சதவீதம் வரை பொருளீட்டு கடன் பெறும் வசதி உள்ளது. கிட்டங்கிகளில் மின்னணு மாற்றத்திற்கு ரசீது இருப்பு வைக்கப்படும் விளைபொருளுக்கு ஒரு மெட்ரிக் டன்னுக்கு நாள் ஒன்றுக்கு இருபத்தி ஐந்து ரூபாய் என குறைந்த வாடகையாக நிர்ணயிக்கப்பட்டுள்ளது. இதுவரை விவசாயிகள், வியாபாரிகள் மற்றும் உழவர் உற்பத்தியாளர் நிறுவனங்கள் தங்களது ஆயிரத்தி நானூற்றி இருபத்தி எட்டு மெட்ரிக் டன் அளவுள்ள வேளாண் விளைபொருள்களை கிட்டங்கிகளில் இருப்பு வைத்து ரூபாய் இரண்டு கோடியே ஒன்பது லட்சத்தி எண்பத்தி ஒன்பதாயிரம் கடனாக பெற்று பயனடைந்துள்ளனர். ஒன்று ஒன்று இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தை தகுதி நாளாக கொண்டு புகைப்படத்துடன் கூடிய வாக்காளர் பட்டியல் சிறப்பு சுருக்க திருத்தம் மேற்கொள்வது தொடர்பாக மாவட்டத்தில் மேற்கொள்ளப்பட்டு வரும் பணிகள் குறித்து அலுவலர்கள் உடனான ஆலோசனை கூட்டம் ராமநாதபுரம் மாவட்ட ஆட்சியர் அலுவலக கூட்டரங்கில் நேற்று நடைபெற்றது. மாவட்ட தேர்தல் அலுவலரும் மாவட்ட ஆட்சித்தலைவருமாகிய சிம்ரன்ஜித் காலோன் தலைமை வகித்து அலுவலர்களுடன் ஆலோசனை மேற்கொண்டார். அப்போது அவர் தெரிவிக்கையில், பல்வேறு முன்திருத்த நடவடிக்கைகளுக்கான அறிவுரைகள் வழங்கப்பட்டுள்ளதாகவும் அதன்படி ஜனவரி ஒன்றை தகுதி நாளாக கொண்டு ராமநாதபுரம் மாவட்டத்தில் உள்ள நான்கு சட்டமன்ற தொகுதிகளிலும் வாக்காளர் பட்டியல் சிறப்பு சுருக்க திருத்தம் முகாம்கள் நடத்தி எதிர்வரும் ஜனவரி ஆறாம் தேதி இறுதி வாக்காளர் பட்டியல் வெளியிடப்பட உள்ளது எனவும், இதனை முன்னிட்டு முன்திருத்த நடவடிக்கையாக குடும்பத்தில் உள்ள ஆண், பெண், மூன்றாம் பாலினம் வாக்காளர்கள் என அனைத்து வாக்காளர் விவரங்களையும் சரிபார்த்து வாக்குச்சாவடி நிலை அலுவலர்களுக்கான செயலியில் பதிவேற்றம் செய்யும் பணிகள் கடந்த இருபதாம் தேதி முதல் மாவட்டத்தில் நடைபெற்று வருகின்றது எனவும், இப்பணியானது வரும் அக்டோபர் பதினெட்டாம் தேதி வரை நடைபெறும் எனவும் தெரிவித்தார். வாக்காளர் பட்டியலில் பெயர் சேர்த்தல், பெயர் திருத்தம், பெயர் நீக்கம் செய்தல், மேலும் ஆயிரத்தி ஐநூறு வாக்காளர்களுக்கு மேல் உள்ள வாக்குச்சாவடிகளை பிரித்தல் போன்ற பணிகள் நடைபெற்று வருவதாகவும், வாக்குச்சாவடி நிலை அலுவலர்கள் தங்களுக்கென ஒதுக்கப்பட்ட பணிகளை தாமதமின்றி செய்திடவும், வாக்காளர் குறித்த விவரங்கள் அடங்கிய பதிவேடுகளை உயர் அலுவலர்களிடம் காண்பித்து சரிபார்த்திட வேண்டும் எனவும், வாக்குச்சாவடி நிலை அலுவலர்களின் பணிகளை அதற்கென ஒதுக்கப்பட்ட அலுவலர்கள் தினந்தோறும் கண்காணித்திட வேண்டும் எனவும் தெரிவித்தார். தமிழ்நாடு தொழில் முதலீட்டுக் கழகம் மதுரை கிளை அலுவலகத்தில் குறு சிறு மற்றும் நடுத்தர தொழில்களுக்கான சிறப்பு தொழில் கடன் முகாம் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு வரும் செப்டம்பர் ஆறாம் தேதி வரை நடைபெறுகின்றது. இச்சிறப்பு தொழில் கடன் முகாமில் டிஐஐசி இன் பல்வேறு கடன் திட்டங்களின் சிறப்பு அம்சங்கள், மத்திய மாநில அரசுகளின் மானியங்கள், புதிய தொழில் முனைவோர் மற்றும் தொழில் நிறுவன மேம்பாட்டு திட்டம் நீட்ஸ் யுஐஇஜிபி மற்றும் எஸ்சிஎஃப்டிக்கான ஏஏபிசிஎஸ் போன்றவை குறித்த விரிவான விளக்கங்கள் தரப்படுகின்றது. தகுதி பெறும் தொழில்களுக்கு தமிழக அரசின் இருபத்தி ஐந்து சதவீதம் முதல் முப்பத்தி ஐந்து சதவீதம் வரை முதலீட்டு மானியம் அதிகபட்சமாக நூற்றி ஐம்பது லட்சம் வரை வழங்கப்படும். இந்த முகாம் காலத்தில் சமர்ப்பிக்கப்படும் கடன் விண்ணப்பங்களுக்கு ஆய்வு கட்டணத்தில் ஐம்பது சதவீதம் சலுகை அளிக்கப்படும். இந்த அரிய வாய்ப்பினை தொழில் முனைவோர்கள் பயன்படுத்தி தங்களது தொழில் திட்டங்களுடன் வருகை தந்து தொழில் கடன் மற்றும் மத்திய மாநில அரசுகளின் மானிய சேவைகளை பயன்படுத்திக் கொள்ளுமாறும், மேலும் விவரங்களுக்கு மதுரை மாநகராட்சி அலுவலகம் அருகில் அமைந்துள்ள தமிழ்நாடு தொழில் முதலீட்டுக் கழக அலுவலகத்தை நேரிலோ அல்லது தொலைபேசி மூலமாகவோ தொடர்பு கொண்டு பயன்பெறலாம் என மாவட்ட ஆட்சித்தலைவர் தெரிவித்துள்ளார்.